விண்வெளியிலிருந்து விழுந்ததாக கருதப்படும் பொருள் ஒன்று அமெரிக்காவின் வட கரோலினாவில் கண்டறியப்பட்டிருக்கிறது. தோட்டம் ஒன்றில் விழுந்ததாக கூறப்படும் இந்த பொருள் கடினமாக இருக்கிறது. அதே போல் வித்தியாசமான உரோமங்களால் மூடப்பட்டிருக்கிறது. உரோமங்களால் மூடப்பட்ட அந்த உலோக தட்டு கடினமான ஆணிகளால் இணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த பொருள் எங்கிருந்து விழுந்தது, இது எதனுடன் சம்பந்தப்பட்டது என்ற தகவல்கள் இன்னும் வெளியாகவில்லை. அமெரிக்காவில் தொடர்ச்சியாக பறக்கும் தட்டுக்கள் தொடர்பான செய்திகள் வந்து கொண்டிருக்கும் நிலையிலேயே இந்த பொருளும் கண்டறியப்பட்டிருக்கிறது. என்றாலும் இன்னும் அதன் உண்மைத்தன்மை வெளியாகவில்லை. சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான பொருளாதார மேம்பாட்டு திட்டத்தின் இரண்டாம் கட்ட ஆரம்பத்துக்காக பாகிஸ்தானிய பிரதமர் ஷெபாஸ் ஷரீப் சீனாவுக்கு செல்லவிருக்கிறார். எதிர்வரும் ஜூன் மாதம் 2ஆம் தேதி அவர் சீனா செல்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சீனா மற்றும் பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையிலான பொருளாதார நுழைவாயில் என்ற திட்டத்துக்கு சுமார் 60 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றன. இதன் இரண்டாம் கட்ட ஆரம்பத்திற்காகவே பாகிஸ்தானிய பிரதமர் சீனாவுக்கு செல்லவிருக்கிறார். சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் சுமார் 250 பொருட்களுக்கு அமெரிக்கா வரி விதிப்பை அறிவித்திருக்கிறது. இது சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் வர்த்தக போட்டியை அதிகரித்திருக்கிறது. இதன் காரணமாக இரண்டு நாடுகளுக்கும் இடையில் வர்த்தக பிணக்குகள் ஏற்படலாம் என்றும் அச்சம் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இரண்டு நாடுகளும் தமது இறக்குமதிகளை கட்டுப்படுத்தும் வகையில் பல்வேறு உத்திகளை கையாண்டு வருகின்றன. அமெரிக்காவில் தேர்தல் ஒன்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் சீனாவும் தமது நிலைப்பாட்டை வலுப்படுத்தும் வகையில் சில நடவடிக்கையை எடுக்க தயாராகி வந்தது. இந்த நிலையிலேயே சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் சுமார் 400 பொருட்களில் 250 பொருட்களுக்கு வரி விதிப்பை அறிமுகப்படுத்த அமெரிக்க நிர்வாகம் முடிவெடுத்திருக்கிறது. இது சீனாவிலிருந்து இறக்குமதியை முழுமையாக கட்டுப்படுத்தும் நடவடிக்கையாகவே இருக்கும் என்று நிபுணர்கள் தெரிவித்திருக்கின்றனர். இந்தியாவின் குஜராத் ராஜ்கோட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் குறைந்தது 20 பேர் வரை பலியாகினர். தற்காலிகமாக அமைக்கப்பட்டிருந்த கேளிக்கை விடுதி ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்திலேயே இவர்கள் உயிரிழந்தனர். சம்பவத்தின் போது ஏராளமானோர் காயமடைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் சம்பவத்துக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை. தீப்பரவல் ஏற்பட்டதன் பின்னர் தீயை அணைக்கும் பணிகள் நடைபெற்ற போதும் பெருமளவான உயிரிழப்புகளை தடுக்க முடியவில்லை என்று மீட்பு பணியாளர்கள் தெரிவித்திருக்கின்றனர்.